வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். இந்த செய்தி நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, சிவி சென்றவர்கள் எந்த விதத்திலும் பயப்பட வேண்டாம் என்ற காரணத்திற்காக இதை கொடுக்குறேன். நேற்று நடந்த மதுரை நீதிமன்றத்தோட மனுதாரருடைய வழக்கறிஞர் மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய வழக்கறிஞர் மற்றும் மாண்புமிகு நீதிபதிகள் R.Suresh Kumar மற்றும் ஜி அருள்முருகன் இவர்களோட அந்த விவாதத்தின் அடிப்படையில் இறுதியாக கொடுக்கப்பட்ட ஒரு டைரக்ஷன். மேலே இருக்கிற லைன் படிங்க. எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத அருள்முருகன் நீதிபதி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. Give priority for hearing writ petition in views of the recruitment since be stalled. இந்த ஆட்சேர்ப்பு ரெக்ரூட்மெண்ட் நிறுத்தப்பட்டதால் ரிட் மனுக்களை விசாரிப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிள் பெஞ்சுக்கு மூவ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் சாதாரணமாக சொல்லியிருக்கலாம், நீங்கள் அங்கே போயிட்டு கவுண்டர் ஃபைல் பண்ணிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க போங்கன்னு சொல்லாமல் சிங்கிள் பெஞ்ச் நீதிபதிகளுக்கு ஒரு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கார். அங்கே ஆர்டராக கூட பண்ணலை. அப்போது நீதிபதிகளோட ஒரு சிறந்த தன்மையை அந்த இடத்துல பார்க்க முடியுது. We are requested அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை ரிக்வஸ்ட் பண்ணுறோம், இது வந்து ஒட்டுமொத்த ரெக்ரூட்மெண்ட்டை நிறுத்தி இருக்கிறனால இந்த ரிட் மனுக்களை விசாரிப்பதற்கு முன்னுரிமை கொடுங்கள்னு சொல்லி அமைச்சிருக்காரு. அப்போது முன்னுரிமை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பும் பொழுது கண்டிப்பாக விரைவில் சிவி சென்றவர்களுக்கான எந்தெந்த பாதிப்புகளும் இல்லாதவர்களுக்கெல்லாம் விரைவில் பணி நியமன ஆணை கிடைக்கும் என்பது உண்மை. இது ஏன் உங்களுக்கு நான் இப்போவும் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தேர்வு எழுதும் பொழுது எத்தனையோ ஆசிரியர்கள் எவ்வளவோ இன்னல்களை கடந்து எழுதியிருக்காங்க. வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சு எழுதியிருக்காங்க, வேலையை விட்டு படிச்சிருக்காங்க, கடன் வாங்கி படிச்சிருக்காங்க. அதோட முக்கியமாக ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, தேர்வு நாளுக்கு முன்னாடி ஒரு நிறைமாத கர்ப்பிணி சகோதரி மறுநாள் தனக்கு வலி வரும் அப்படின்றது தெரியுது. ஆனால் டேட் வந்து ஒரு 3 நாள் கொடுத்து வச்சுருக்காங்க. மறுநாள் வந்து வலி வந்துடும்னு புரியுது, உடம்பெல்லாம் அந்த பெயின் இருக்குது போல். எங்கே நமக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிவிடுவாங்க ப்ரெக்னென்சி டைமில். அப்போ நம்ம எக்ஸாம் எழுத முடியாது போயிடும்னு சொல்லிட்டு அதை மறைச்சி மறுநாள் நம்ம தேர்வு எழுதிடலாம், எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், என்னென்ன நடக்கட்டும்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லாமே தேர்வு எழுதுறதுக்கு நிறைமாத கர்ப்பிணியாக போயிருக்காங்க. போய் எழுதி அவங்க செலக்டும் ஆகி சிவியில் இருக்காங்க. இது எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்கு முன்னாடி கொடுத்த தகவல். அந்த சகோதரி, சார் இந்த மாதிரி நான் என்னோடய பெயினெல்லாம் மறைச்சி தான் சார் போய் எக்ஸாம் எழுதினேன். எக்ஸாம் முடிச்சுட்டு ரிட்டன் காரில் வீட்டுக்கு வரும்போது ஒரு 4:30 மணிக்கு எனக்கு 4:30லேருந்து 5 அந்த டைம் சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் எனக்கு வலி வந்ததை சொன்னேன். அப்போ இந்த தேர்வை வந்து நான் இவ்வளோ வலிகளை கடந்து போய் எழுதிட்டு வரும்போது இது இவ்வளோ காலதாமதம் வருத்தமாக இருக்குது அப்படின்னாங்க. நீங்கள் யாருமே வருத்தப்பட தேவையில்லை. நீதிபதியே கிளியராக சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதை வந்து மெத்தனமாக இருக்காதீங்க, மொத்தமாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே நின்று இருக்குது. அதெல்லாம் இந்த ரிட் மனுக்களை விசாரிப்புக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்லிட்டு R.Suresh Kumar மற்றும் ஜி அருள்முருகன் நீதிபதி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த டைரக்ஷன் கண்டிப்பாக விரைவில் அத்தனை வழக்குகளுக்கும் முடிவுகள் எட்டப்படும் என்பதை நம்புங்க, அதுதான் நடக்கும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது Aayesha News 24X7, அச்சம் தவிர.